ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு காசு கொடுத்தா ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுப்போம். அந்த காலத்தில் இன்னும் கம்மியாக தான் கொடுத்தோம். சிலருக்கெல்லாம் வெறும் வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தாலே போதும், அவன் சொல்லிடுவான். வெத்தலை பாக்கு வாங்கினா போதும் சார் எனக்கு அப்படின்னு சொல்லுவான். அவர் பேச்சுலேயும் சுத்தம் இருக்கும், செயல்லையும் சுத்தம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஆஃபீஸர் அவர். அதனால் அவர் வில்லேஜஸ் ரொம்ப ஈஸியாக கவர் பண்ணார். அவர் போய் பேசி கீசி வில்லேஜஸ்கிட்ட பேசி நல்லா சீக்கிரமாக இன்ஃபர்மேஷன் வர மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டார் அவர். தேவாரம் போகிறப்ப குளிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, குளிச்சுட்டு இருந்தவங்கள ஓடினாங்க இல்லையா, அப்போ இங்கேருந்து ஓடினவங்க நேராக அங்கே தான் போயிருக்காங்க.
ஓகே.
அங்கே போய் ஒரு சின்ன குடிசையெல்லாம் போட்டுட்டு அந்த குடிசையிலே இருந்துக்கிட்டு அங்கே இருக்காங்க. Tiruppur, Coimbatore, Kolathur, Salem district, Erode district, Chamarajanagar district, Kollegal, இந்த ஏரியாவில் இருந்தவங்கெல்லாம் அதில் இருந்தாங்க. வீரப்பனோட யாரெல்லாம்